மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே அரையபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள சீதலாம்பிகை என்கின்ற மாரியம்மன், ஓசிமணி, காளியம்மன், பிடாரியம்மன், சப்த கன்னியம்மன் ஆலயங்களில் கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோவில் அருகில் யாகசாலை அமைத்து புனித நீர் அடங்கிய கடங்களை வைத்து கடந்த பனிரெண்டாம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை துவங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று பூர்ணாகுதி சேவிக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து மேலதாளத்துடன் சென்று கோபுர கும்பத்தை அடைந்தனர். பின்னர் வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் ஓத கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
கும்பகோணத்தில் மாதுளம்பேட்டை வடக்கு வள்ளுவர் தெருவில் உள்ள ஸ்ரீ ஒப்பிலா இரட்டை விநாயகர் ஆலயத்தில் பனிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாந்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூரணாகதியுடன் மங்கள ஆர்த்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும், அதனையடுத்து விமான கலசங்களுக்கும் சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சித்தர்காடு வண்டிக்கார தெருவில் உள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம் மற்றும் ஸ்ரீ கோவிந்தன் ஆலயம் பழமை மாறாமல் புனரமைப்பு செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகம் இன்று விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோவில் முன்பு யாகசாலை அமைத்து புனித நீர் அடங்கிய கடங்களை வைத்து கடந்த பன்னிரெண்டாம் தேதி கால யாகசாலை பூஜை துவங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று பூரணாகுதி செய்விக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து மேலதாளத்துடன் சென்று கோபுர கும்பத்தை அடைந்தனர். அங்கு வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் ஓத கோபுர கலசங்களுக்கு மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள காரையாறு சொரிமுத்தையனார் திருக்கோவிலில் ஆவணி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பூஜை அலங்கார விழா நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் சங்கிலி பூதத்தார் சுவாமி மற்றும் மொட்டையன் சுவாமி இருவரும் மணி விளங்கி மரத்தின் கீழ் சிறு தெய்வமாகவும் நாட்டார் தெய்வமாகவும் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருபவர்கள். தென் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வந்து தரிசிப்பது வழக்கம். இன்று நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சியில் சங்கிலி பூதத்தார் மற்றும் மொட்டையன் சுவாமிக்கு தட்டி அலங்காரம் எனப்படும் தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற அலங்காரம் செய்யப்பட்டு மற்றும் மலர்களால் அழகுபடுத்தப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். முற்பகல் முதல் துவங்கிய பூஜை, அபிஷேகம், அலங்கார நிகழ்ச்சிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது காணிக்கைகளை செலுத்தினர். சிலர் படையல்களை அர்ப்பணித்து வழிபாடு மேற்கொண்டார்கள். மேலும் பல பக்தர்கள் சங்கிலியால் தம்மையே அடித்துக் கொண்டு தங்களது நேர்த்தி கடன்களை சங்கிலி பூதத்தாரிடம் செலுத்தினர். மேலவாசல் பூதத்தார் மாதாந்திர பூஜை குழுவினரின் ஏற்பாடு நடைபெற்ற நிகழ்வில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமியை தரிசித்து சிறப்பு அருள் பெற்றனர். ஆவணி மாதாந்திர சிறப்பு பூஜையாக நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் வகரம்பட்டி கிராமத்தில் உள்ள சித்தர் மலை அருள்மிகு ஸ்ரீ சவுந்தரவள்ளி அம்மை உடனுறை அருள்மிகு ஸ்ரீ ஜோதிகந்த சந்தன மகாலிங்கேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் இன்று நாமக்கல் மாவட்ட அனைத்து சிவனடியார் திருக்கூட்டம் மற்றும் சித்தர்மலை சிவாலய திருப்பணி குழு சார்பாக திருவாசகம் முற்றோதல் நிகழ்வு இன்று காலை துவங்கி நடைபெற்று வருகின்றன. தற்பொழுது ஏராளமான சிவனடியார்கள் கலந்து கொண்டு திருவாசக முற்றோதல் நிகழ்வினை மிக சிறப்பாக நடத்தினர். அப்பொழுது மூலவர் அருள்மிகு ஸ்ரீ ஜோதிகந்த சந்தன மகாலிங்கேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் சிவனடியார்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். விழாவிற்கான ஏற்பாடுகளை அனைத்து சிவனடியார் திருக்கூட்டம் நாமக்கல் சித்தர் சிவாலய திருப்பணி குழு சார்பாக செய்யப்பட்டது. வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாபேட்டையில் உள்ள கீழக்கோவில் பத்து கிராமத்தில் அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ பூலோக நாயகி சமேத பூலோகநாத சுவாமி திருக்கோவில் குடமுழக்கை முன்னிட்டு திருப்பணிகள் நடைபெற்று யாகசாலையில் மூன்று கால பூஜையுடன் துவங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாஸ்துசாந்தி, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட யாக பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேல தாளங்கள், வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித நீர்க்கலசங்களை சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து கோவில் ஸ்ரீ பூலோகநாத சுவாமி கோவிலின் ராஜகோபுரத்தின் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் இந்து சமய அறநிலையத்துறையினர், கோவில் அறங்காவலர்கள், கிராமவாசிகள், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி அருள்மிகு ஸ்ரீ ஹரிஹரபுத்திரர் சேவா சங்கம் சார்பில் அரும்பார்த்தபுரத்திலிருந்து கொம்பாக்கம் செல்லும் வழியில் டிஆர்டிஏ அவென்யூ புதுவை நகரில் அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோயிலில் கருங்கல்லாலான நிலப்படி வாசக்கால் வைக்கும் நிகழ்வு இன்று விமரிசையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியையொட்டி காலை விக்னேஸ்வர பூஜை, நவக்கிரக பூஜை, வாஸ்து சாந்தி பூஜை, கருங்கால் நிலப்படி சுத்தி பூஜை நடத்தப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான கருங்கல்லாலான வாசக்கால் நெருக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து மஞ்சளால் செய்து வைக்கப்படவுள்ள ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு பூஜை செய்யப்பட்டு மகாதீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சங்கத் தலைவர் சுந்தரலட்சுமி நாராயணன், கௌரவ தலைவர் சம்பந்தம், பொதுச் செயலாளர் ஏழுமழி, ஸ்ரீ ஐயப்ப சேவா சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஆறுமுகம், சட்ட ஆலோசகர் கணேசன் உட்பட திராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பெருமாத்தூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமி ஆலயத்தில் ஆவணி கிருத்திகையை முன்னிட்டு ஆலயத்தில் திருத்தேர் உற்சவம் விமரிசையாக நடைபெற்றது. ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து திருத்தேரில் அமர்ந்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரின் மையப்பகுதி வழியே காவிரி ஆறு ஓடுகிறது. இதன் இரண்டு கரைகளிலும் காசி மாநகரில் உள்ளது போல ஏழு இடங்களில் விஸ்வநாதர் ஆலயங்கள் அமைந்துள்ளது. அதில் ஒன்றான சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த படித்துறை விஸ்வநாதர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நேற்று முன்தினம் துவங்கி யாகசாலை பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்தன. இதனை அடுத்து மகா பூர்ணாகுதிக்கு பின்னர் புனித நீர் அடங்கிய கடங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்துவரப்பட்டு கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்பாள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகாபிஷேகம் நடைபெற்றது. தர்மபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானச்சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த சேத்திர பாலபுரத்தில் பழமை வாய்ந்த கால பைரவர் ஆலயம் அமைந்துள்ளது. நாய் வாகனமின்றி மேற்கு நோக்கி அமைந்த இந்த ஆலயம் கால பைரவரின் நூற்றி எட்டு நாமவாளியில் சேத்திர பாலய போற்றி என்று கூறும் அளவிற்கு புகழ்பெற்றதாகும். பைரவரின் சூலாயுதம் இந்த ஆலயத்தில் கிடைக்கப்பெற்றால் ஆனந்த கால பைரவராக வீற்றிருப்பதாக புராணம் கூறுகின்றது. அர்ஜுனன் வழிபட்டதாக புராணம் கூறும் இந்த கால பைரவர் ஆலயத்தில் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பைரவருக்கு சந்தன காப்பு சாத்தப்பட்டு பால், பன்னீர், இளநீர், குங்குமம் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து திருமணத்தடை நீங்கவும் நினைத்த காரியம் கைகூடவும் தேங்காய், பூசணிக்காய், பாவற்காய் இவற்றில் தீபமிட்டு காலை முதலே ஏராளமான பக்தர்கள் ஆலயத்தை சுற்றி பதினோரு சுற்றுகள் வலம் வந்து வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
வேதாரண்யம் அருகே தேத்தாக்குடி கிராமத்தில் பன்னெடுங்காலமாக அருள் பாலித்து வரும் ஸ்ரீ அழகியநாத சுவாமி திருக்கோவில் கோவில் கும்பாபிஷேகம் கழுகு பார்வை காட்சிகள் பக்தர்கள் மீது ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தேத்தாக்குடி கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ அம்பிகா சமேத அழகியநாத சுவாமி திருக்கோவில் பன்னெடுங்காலமாக பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றது. கோவில் திருப்பணி செய்யப்பட்ட அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனை கழுகு பார்வை காட்சிகளாக காட்டப்பட்டுள்ளது. கடந்த பதினொன்றாம் தேதி முதல் யாகசாலை பூஜைகள் துவங்கி இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று வேத மந்திரங்கள் ஓத மேல வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கலசங்கள் கோவிலை சுற்றி ஊர்வலமாக எடுத்துவரப்பட்டு சிவாச்சாரியர்கள் கோபுர கலசத்தில் புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்பொழுது ட்ரோன் கொண்ட பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஒன்றியத்திற்குட்பட்ட திம்மசமுத்திரம் ஊராட்சி சித்தேரிமேடு கிராமத்தில் ஸ்ரீ வெள்ளேரி அம்மன் ஆலயம் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேக ஏற்பாடுகள் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நேற்று சனிக்கிழமை விக்னேஸ்வர பூஜை, மகாகணபதி ஹோமம், நவகிரக வாமம் நடைபெற்று. அன்று மாலை வாஸ்து சாந்தி, முதற்கால யாகசாலை பூஜைகள், அஷ்டபந்தனை சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்த ஞாயிற்றுக்கிழமையான இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டு பல்வேறு புனித நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசம் புறப்பாடு நடைபெற்று கோபுர கலசம் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் சுற்றுவட்டாரத்திலிருந்து பங்கேற்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை சித்தேரிமேடு கிராம ஆலய விழா குழுவினர், ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீ பெரும்புதூர் அருகே எடையார்பாக்கம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ உமையபார்வதி அம்பிகை ஸ்ரீ கைலாசநாதர் ஆலய அஷ்டபந்தனை மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு புனரமைப்பு பணிகள் நடைபெற்று முடிந்ததைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழா இரு தினங்களுக்கு முன்னர் தொடங்கியது. கும்பாபிஷேக விழாவையொட்டி யாகசாலை நிர்மாணிக்கப்பட்டு அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், முதற்கால யாகசாலை பூஜைகள் முடிவுற்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவை ஊராட்சி மன்ற தலைவர் வி. சம்பத்குமார் ஏற்பாட்டில் ஒன்றிய சேர்மன் எஸ் டி கருணாநிதி, ஒன்றிய கவுன்சிலர் எல்லம்மாள் குணசேகரன், பாஜகவின் முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் ஓம் சக்தி செல்வமணி, ஊராட்சி மன்ற தலைவர்கள் கீரநல்லூர் அன்பரசு, திருமங்கலம் ரேகா நரேஷ், கோட்டூர் முருகையன், முன்னாள் தலைவர் ரமேஷ், மடவாளம் ஸ்ரீ காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை ட்ரஸ்டி மாம்பாக்கம் பிரபு மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று கைலாசநாதரை தரிசித்து சென்றனர். பின்னர் மங்கள மேள தாள வாத்தியங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் புறப்பாடு நடைபெற்று கோபுர கலசத்தின் மேல் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்கள் மீது புனித நீர் தெளித்து மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. பின்னர் மூலவருக்கு மகா அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.
நாகையில் உள்ள பழமை வாய்ந்த நவநீத கிருஷ்ணன் கோவிலில் தேரோட்டம் நடைபெற்றது. கோகுலாஷ்டமியை முன்னிட்டு ஆண்டுதோறும் நாகை நவநீத கிருஷ்ணன் கோவிலில் தேரோட்டம் நடைபெறும். பெருமாள் வடக்கு வீதியிலிருந்து தேரோட்டம் தொடங்கியது. அலங்கரித்து வைக்கப்பட்ட ருக்மணி சத்யபாமா சமேத நவநீத கிருஷ்ணர் தேரில் எழுந்தருளினார். மங்கள வாத்தியங்கள், செண்டை மேள தாளம் முழங்க பக்தர்கள் கிருஷ்ணா கோவிந்தா என பக்தி பரவசத்துடன் தேரை இழுத்து வந்தனர். தேர் பெருமாள் கீழ வீதி, பெருமாள் தெற்கு வீதி, பெருமாள் மேல வீதி வழியாக மீண்டும் நிலையை வந்தடைந்தது. அப்போது பக்தர்கள் அவரவர் இல்ல வாசலில் நின்று கிருஷ்ண பெருமானுக்கு அர்ச்சனை செய்து நவநீத கிருஷ்ணனை வழிபட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நல்லியக்கோடன் நகரில் உள்ள ஸ்ரீ அலமேல் மங்கா சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் பஜனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலையில் உரியடி திருவிழாவும் இரவு சுவாமி வீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திண்டிவனம் நம்மாழ்வார் இளைஞர் குழுவினர் மற்றும் ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.